My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பிரதமர் நரேந்திர மோடி G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இத்தாலி கிளம்பினார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் மோடி மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். G7 உச்சி மாநாட்டிற்காக பிரதமர் மோடியுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் இத்தாலி சென்றுள்ளார். தனது சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக வாடிகனில் பிரதமர் மோடி போப் பிரான்சிஸை சந்திக்கிறார். இதற்கான அறிவிப்பை வாடிகன் வெளியிட்டுள்ளது. இதையடுத்து மாநாட்டின் போது பல்வேறு நாட்டு தலைவர்களுடன் பிரதமர் மோடி சந்திப்பு நடத்துகிறார். இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனியுடனான பிரதமர் மோடியின் சந்திப்பு உறுதியாகியுள்ளது. இதையடுத்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், ஜப்பான் பிரதமர் பியூமியோ கிஷிடா, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா, ஐக்கிய அரபு அமீரக பிரதமர் முகமது பின் சையது ஆகியோரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பிரதமர் மோடியின் Canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுடனான சந்திப்பு இன்னும் உறுதியாகவில்லை. துருக்கி பிரதமர் எர்டோகனை பிரதமர் மோடி சந்திக்கவில்லை. இவர்கள் இருவரும் கடைசியாக 2022ஆம் ஆண்டு உஸ்பெகிஸ்தானில் சந்தித்துக் கொண்டனர். இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே இத்தாலி பிரதமர் மெலோனி பிரதமர் மோடிக்கு G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருந்தார். பிரதமர் மோடி நடத்த இருக்கும் சந்திப்புகள் உலக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.